இப்போ ஒருத்தருடைய சொத்து மீது இன்னொருத்தர் வந்து பொய்யா உரிமை கோர்றாரு. எப்படி உரிமை கோருவார் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஒன்று, ஒரு போலி ஆவணம் தயாரித்து அந்த சொத்தை ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு நினைப்பார். அல்லது வந்து அந்த பக்கத்துலையோ இல்லை அடிக்கடி அந்த சொத்து காலியாக இருக்கிறத பார்த்துட்டு வந்து அதை ஆக்கிரமிக்கும் நோக்கத்தோட என்க்ரோச்மெண்ட் பண்ணியோ வந்திருப்பார். அதாவது ஒன்று ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் ரெண்டு விஷயத்தில் தெளிவாக சொல்லணும். ஒன்று, அவர் வந்து பொசிஷனில் இருக்காரா, அந்த சொத்தை வந்து ஆளுமை செய்கிறாரா, அல்லது ஆவணத்தை உருவாக்கிட்டு ஆவணம் அதை ஆளுமை செலுத்துறாரா அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் செலுத்திட்டு தான் வந்து அந்த சொத்துக்கு வந்து போலியாக வந்து உரிமை கோருவாங்க. இது என்னுடைய சொத்து தான், நான் தான் இவ்வளோ நாள் ஆண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவர் கோரும்போது நீங்கள் இந்த சொத்து என்னுடைய சொத்து தான், இது எனக்கு உரிமையானது, என்னுடைய மூதாதையர் இல்லை நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்கு நீங்கள் உங்களுடைய தரப்பில் என்னென்ன விஷயம் ஆவணங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதை வந்து முதல்ல வருவாய்த்துறையில், அதாவது வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட போயிட்டு நீங்கள் முறையிடலாம். முதல்ல வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து இந்த மாதிரி இந்த எல்லாமே வந்து நாங்கள் தான் வந்து ஆண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முறையிடலாம். இதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லா ஆவணங்களையும் பரிசீலனை செஞ்சு யார் மேலே யாருக்கு அந்த சொத்து உரியது அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இதுக்கும் அடுத்த நிலை போனோம் அப்படின்னா நீதிமன்றம் தான் ரெண்டு தரப்புடைய ஆவணங்களை வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்கும். ரெண்டு தரப்பு ஆவணத்தையும் சரிபார்த்து யாருடைய தரப்பில் அது வழக்கு நடத்தி, சிவில் வழக்கு எல்லாருக்கும் தெரியும், யாருடைய தரப்பில் வந்து எல்லா விஷயமும் சரியாக இருக்குதோ அதை ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு அவங்க தான் உரிமையானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தொடர்பு இல்லாமல் உண்மையிலே பொய்ய உரிமை கோரும் நபரை வந்து வெளியேற்றுவதற்கு வந்து நம்ம மனு போட்டு நீதிமன்றத்தில் மூலயமா உத்தரவு வாங்கி அவரை வெளியேற்றிடலாம். இந்த வகையில் வந்து நாம் நம்முடைய சொத்தை வந்து நிலைநிறுத்திக்க முடியும். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கேள்விக்கான பதில் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும்னு நம்புறேன் நான்.